தமிழ்நாட்டில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதால் பள்ளிகள் திறப்பை ஜூன் பத்தாம் தேதிக்கு ஒத்திவைத்து பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது.
கோடை விடுமுறைக்கு பிறகு தமிழ்நாடு முழுவதும் வருகின்ற ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. இந்நிலையில் கொளுத்தும் வெயில் காரணமாக பள்ளி திறப்பை தள்ளி வைத்து அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி வருகின்ற ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளிகள் திறப்பதற்கான ஏற்பாடுகளை கல்வித்துறை அதிகாரிகள் தீவிரமாக செய்து வருகின்றனர். இந்த நிலையில் பள்ளிகள் திறப்பிற்கு முன்னதாக மாணவர்களுக்கு தேவையான பேனா, நோட்டு புத்தகம், பை உள்ளிட்ட பொருட்களை வாங்க பெற்றோர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர்.
நல்லா ஜாலியாக இருந்தாங்க. இப்போ ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதுனால அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் water bottle, books, note, books ஸ்கூல்லேயே தந்துடுறாங்க. நோட்ஸு, மாடல் பேகு பேக் பார்த்திங்கன்னா இந்த கடையில் ஆஃபர்லாம் தந்திருக்காங்க. ஐநூறுரூவா பேக் முந்நூறுரூவா, எழுநூறுவா பேக் நானூறுரூவா தந்திருக்காங்க. அதில் மாடல் மாடலாக கொடுக்கறதுனால கொஞ்சம் குஷியாக இருக்காங்க பசங்க.
எல்லாம் ஸ்கூல் திறக்க போகிறாங்கன்னு பார்த்துன்னு இருக்காங்க. சீக்கிரமாக அவங்க ஸ்கூல் போகிறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க. அவங்க இன்னும் கொஞ்சம் பேகு அதெல்லாம் வாங்கணும், செருப்பு வாங்கணும், ட்ரெஸ்ஸு வாங்கணும், நிறைய பொருள் வாங்க வேண்டியது இருக்குது. இப்போதைக்கு இது water bottle, note book, pencil வாங்கலாம்னு வந்திருக்கோம். அது வரையும்.
பள்ளிகள் திறக்கப்பட்ட முதல் நாளே புத்தகங்களை விநியோகிக்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனிடையே சென்னையில் உள்ள அரசு பள்ளிகளில் வகுப்பறைகள், மைதானங்களை சுத்தம் செய்வது, கிருமி நாசினி தெளிப்பது, இருக்கை மேஜைகளை அமைப்பது உள்ளிட்ட பணிகளை ஊழியர்கள் மேற்கொண்டு வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.